வணக்கம். Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள ஜெகவீர பாண்டியபேரி குளம் அதிக ஆக்கிரமிப்பால் அழிக்கப்பட்டு காணாமல் போகும் அவல நிலை. தென்காசி மாவட்டம் தென்காசி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள குளத்தில் கழிவுநீர் கலப்பதோடு குப்பைகள் கொட்டப்படுவதால் சுகாதார சீர்கேடு நிலவி வருகிறது. இந்த குளத்தில் அரிகர நதியிலிருந்து வரும் தண்ணீர் சேமிக்கப்படுகிறது. நகரின் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதற்கு முக்கிய காரணமாக இக்குளம் இருந்து வருகிறது. முன்பு இந்த குளத்தில் மீன்பிடி தொழிலும் நடந்ததோடு காசி விஸ்வநாதர் கோயில் தெப்ப குளத்திற்கு இக்குளத்தில் இருந்துதான் தண்ணீர் செல்கிறது. பல்வேறு சிறப்புகளை பெற்ற இந்த குளத்தையொட்டிய பகுதிகளில் புதிய கட்டிடங்களை கட்டி குடியிருப்புகளாக மாற்றி சிலர் ஆக்கிரமித்து வருகின்றனர். மேலும் நகரில் உள்ள குடியிருப்புகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் கால்வாய் மூலம் நேரடியாக ஜெகவீர ராமபாண்டியபேரி குளத்திற்கு கலக்கிறது. இதனால் இக்குளத்தில் உள்ள தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் மருத்துவமனை கழிவுகள், வர்த்தக நிறுவனங்களின் கழிவுப் பொருட்களான பிளாஸ்டிக் பைகள், பழைய துணிகள், உடைந்த கண்ணாடி துண்டுகள், இறைச்சி கழிவுகள், ஓட்டல்களில் உள்ள உணவு கழிவுகள் போன்றவற்றை குளத்திற்குள்ளே வீசுவதால் சுகாதாரமற்ற நிலையும் அதன் பரப்பளவும் நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. தற்போது குளத்தில் கழிவுநீர் மட்டுமே தேங்கியுள்ளதால் குளத்தில் உள்ள தண்ணீர் துர்நாற்றம் வீசி வருகிறது. நாளடைவில் குளம் இருந்த இடமே தெரியாத நிலையில் காணாமல் போகக்கூடிய நிலையில் அதிகளவில் ஆக்கிரமிப்புள்ளாகும் பட்சத்தில் தென்காசி பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளது. குளத்தில் கழிவுநீர் கலப்பதற்கும் குப்பைகள் கொட்டுவதற்கும் தடை விதிப்பதோடு குளத்தை ஆழப்படுத்தி நகரின் நிலத்தடி நீர் பிரச்சனையை தீர்ப்பதோடு சமீபத்தில் கூட உயர்நீதிமன்றம் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை விரைந்து அகற்ற வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதை மாவட்ட ஆட்சியரும் தமிழக அரசும் கருத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாகும். Sathyamithran செய்திக்காக தென்காசி தாலுகா செய்தியாளர் எஸ். மகேஷ்குமார்.